அப்போ அதுக்கு சிம்டம்ஸுங்கிறது இனிஷியல் ஸ்டேஜ்ல ஏதாவது ஒன்று. இப்போ வந்து நமக்கு பித்தப்பை கல் இருக்குன்னு நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு யாரும் போக மாட்டோம். ஏதாவது நமக்கு வந்தா தானே போவோம், சும்மா நம்மளா போய் டெஸ்ட் எடுக்க மாட்டோம்ல.
ம். ம்.
அப்போ அதுக்கு சிம்டம்ஸுங்கிறது இனிஷியல் ஸ்டேஜ்ல ஏதாவது ஒன்று. அதாவது நான் என்ன கேட்குறேன்னா, கரெக்டாக வயிற்று வலினே இல்லை, வேற மாதிரி கூட அது காட்டலாம்.
ம்.
ஆனால் நம்ம அதை உதாசீனப்படுத்தக்கூடாது, சும்மா மெடிக்கல் மாத்திரை வாங்கி போடக்கூடாது.
ம்.
அந்த மாதிரியான சிம்டம்ஸ் ஏதாவது இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. அதாவது இப்ப இருக்க காலகட்டத்தில் முதல்ல பேசுன மாதிரி தான் ஜங்க் ஃபுட்ஸ் நிறையா சாப்பிட்றோம்.
ஆமாம்.
அண்ட் டைம் ஒழுங்காக சாப்பிட்றது இல்லை.
ம்.
ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி சின்ன வயசு ஆளுங்களுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு அஜீரணம் இருக்குது, மாத்திரை வாங்கி மாத்திரையும் போடுறாங்க.
ஆமாம்.
ஸோ நீங்கள் உங்களுக்கு ஒரு தொந்தரவு இருக்குது, எல்லாரும் எல்லா வாட்டியும் நான் டாக்டரை போய் பார்க்க முடியல, நான் மாத்திரை வாங்கி போட்டுக்கிறேன்னு சில ஆளுங்க இருக்காங்க. உங்களுக்கு ஒரு தொந்தரவு திருப்பி ரிப்பீட்டடாக வருது, 2-3 வாட்டி வருது அப்படின்னா தயவு செஞ்சு ஒரு டாக்டரை பார்த்தீங்கனாலே அவங்க வந்து இந்த டெஸ்ட்டில் நார்மல் ஸ்கேன், சரிங்களா, அந்த ஸ்கேன் பண்ணாலே உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி தொந்தரவுகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு அஜீரணம், சாப்பிட்ட உடனே வந்து ஃபுல்லாக ஜீரணமாகாம வயிறு ஃபுல்லாகவே இருக்க மாதிரி இருக்குது, ஒரு டம்முன்னு அடைச்ச மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இருக்கும்.
ம். ம் ம்
இது வந்து வழக்கச்சொல் தான். இப்போ பார்த்த மாதிரி வலி தொந்தரவுங்கிற மாதிரி அவங்களுக்கு சொல்ல தெரியாது எப்படின்னு.
ம் ம்.
அவங்க சில பேர் சொன்னால் சாப்பிட்டதுக்கப்புறம் நெஞ்சரிக்கிற மாதிரி இருக்கும்பாங்க, இல்லை சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கு வந்து ஏப்பம் வர மாதிரி இருக்குது அப்படிம்பாங்க, உபசமாக இருக்கும்பாங்க, அல்ல வயிறு சாப்பிட்டதுக்கப்புறம் டம்முன்னு அடைச்ச மாதிரியே இருக்குங்க, முழுசாக ஜீரணமே ஆகல, ரொம்ப நேரம் ரொம்ப திம்முன்னு இருக்கும்பாங்க, ரொம்ப நேரம் ஆகுது சாப்பிட்டதுக்கப்புறம், அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தன்னால் சரியாயிடுது அப்படின்னா.
ஆமாம் ஆமாம், உப்புசமாக இருக்கு, திம்முன்னு இருக்குப்பா.
ஸோ இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன இன்டைரக்ட் அறிகுறிகள், புரியுதுங்களா? வலி தொந்தரவுங்கிறது நான் சொன்ன மாதிரி வீக்கம் வந்துச்சு, இன்ஃபெக்ஷன் ஆகி வீக்கம் வந்துச்சு, கல் இருந்துச்சுன்னா மட்டும் தொந்தரவு, அந்த வாய் துவாரத்தை அடைச்சிக்கிச்சுன்னா இன்ஃபெக்ஷன் வர வாய்ப்பு இருக்குது. அப்போ கோலிசிஸ்டைட்டிஸ்னு சொல்லுவோம், gallbladder வீக்கம்னு சொல்லுவோம், இன்ஃபெக்ஷன் ஆச்சு, அப்போ உங்களுக்கு வலி இருக்கும், வயிறு வலிங்கிறது வரும். வயிறு வலி வரதுக்கு முன்னாடியே என்ன சிம்டம்ஸ் இருக்குன்னா இந்த மாதிரி சின்ன அஜீரணம் அப்படிங்கிறது. அந்த அஜீரணம் எப்படி அவங்களுக்கு அறிகுறி வரும் அப்படின்னா, எய்தர் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு ஃபுல்லாக வயிறு ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்குது, டம்முன்னு அடைச்ச மாதிரி இருக்குது, இல்லை எனக்கு சாப்பிட்டா ஒரு மாதிரி ஏப்பம் விட்டா தேவையில்ல போல இருக்குது, இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் அவங்களுக்கு இருக்கும்.
இப்போ இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருந்தால் ஒருவேளை பித்தப்பையில கல் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினச்சி நம்மளே போய் ஸ்கேன் பண்ணணும்னு சொல்லிக்கணுமா?
இல்லை இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்துச்சு, சப்போஸ் எக்ஸாம்பிள் வந்து சார் இப்போ இது வந்து நிறைய பேர் பார்ப்பாங்க, அதாவது தினக்கூலி பண்ணுறவங்களும் இருப்பாங்க, ஆஃபீஸ் போகிறவங்க இருப்பாங்க, ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் இருப்பாங்க, வயசானவங்க இருப்பாங்க, எல்லாரும் பார்ப்பாங்க. எல்லாருக்கும் நான் சொல்றது என்னன்னா, உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு ஒன்று வருது அப்படின்னா நீங்க ஷார்ட் டேர்ம் ரெமடின்னு ஏதோ பக்கத்தில் இருக்கவங்களுடைய மருந்து மாத்திரை சாப்பிட்றீங்க, அது சாப்பிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு சரியாகல, திருப்பி தொந்தரவு வந்துச்சுன்னா அப்போ நீங்க போய் டாக்டரை பார்த்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக ஸ்கேன் பண்ண சொல்லுவாங்க. ஸ்கேன் பண்ண எதுக்குன்னா இந்த மாதிரி சில சிம்டம்ஸ் வந்து இன்டெரக்டாக வரும்.
ம் ம் ம்.
இது கரெக்டாக எல்லாமே இருக்க மாதிரி இருக்காது. புக்கில் படித்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ கூகுள் பண்ணி பார்க்குறாங்க.
ஐயோ, கூகுள் பெரிய விஷயம் டாக்டர். எல்லாரும் டாக்டர் இன்னைக்கு தேதிக்கு. நீங்க என்ன டாக்டர், நாங்க தான் டாக்டரே நாட்டில் இருக்கிற மாதிரி.
இல்லை நானே ஃபஸ்ட்டு சொல்லி தான் பேசினேன், கூகுளே பண்ணிட்டு பார்த்துட்டு வந்துடுவாங்க. ஸோ கூகுளில் வந்து பார்த்துட்டு வந்துட்டாங்கன்னா,
கேன்சர்னு வேற வந்துடுது டாக்டர். கூகுள்ல நீங்க என்ன சிம்டம்ஸ் அடிச்சாலும் கேன்சர்னு காட்டிடுது. என்ன டாக்டர் செய்யறது?
கூகுளில் பார்க்குறவங்க வந்துட்டு சிம்பிளாக வந்து தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவிலையோ ஒரு நாளைக்கு ரோடு ஆக்சிடென்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரோட்லேயே போக முடியாது நீங்கள், சரிங்களா?
ஆமா.
ஸோ சிம்டம்ஸாக வந்து எல்லாத்துக்குமே ஒரு காம்ப்ளிகேஷன் சைடு எஃபெக்ட் இருக்குது, புரியுதுங்களா? அது வந்து ஒரு சின்ன விஷயமா இருக்கலாம், இல்லை ஆப்ரேஷனாக இருக்கலாம், இல்லை மருந்து மாத்திரையாக இருக்கலாம், எல்லாத்தையுமே இருக்குது. ஸோ கூகுளில் பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு எல்லா சிம்டம்ஸும் இருக்கும். இதில் வந்து ஏதாவது ஒன்று பிடிச்சிக்கிட்டு எனக்கு அதுதான் இருக்கும் அதான் இருக்குமான்னு சில பேர் சைக்கலாஜிக்கலாக அவங்க அஃபெக்ட் ஆயிடுறாங்க.
கரெக்ட்.
ஸோ அதனால் 1க்கு 2 பேர்கிட்ட வந்து ஒப்பீனியன் வாங்குறது தப்பு கிடையாது.
நேரடி டாக்டர்கிட்ட,
நேரடி டாக்டர், சப்போஸ் ஒரு டாக்டர்கிட்ட பேசுகிறீங்க,
கூகுள் டாக்டர்கிட்ட பார்க்க வேணாங்கிறத சொல்லிடுங்க டாக்டர் நீங்க.
ஆமாம், கூகுளில் வந்து பார்க்கறது வந்து தப்பு. ஏன் சொல்கிறேன்னா அதை சர்ச் பண்ணுற விதம் இருக்குது, அதை எப்படி சர்ச் பண்ணுறோன்னு இருக்குது. நம்ம வந்து சும்மா தட்டினோம்னா ஃபஸ்ட்டு 10 சர்ச் வரும், அதை வச்சு நம்ம படிச்சுட்டு நம்ம வந்து இது பண்ண முடியாது. நீங்கள் ரிசர்ச் பண்ணணும்னா பண்ணலாம், பட் அதை வச்சு ஆனால் முழு விவரம் உங்களுக்கு தெரியாது. இப்போது படித்த டாக்டர்லேயே பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்கன்னு சொல்கிறது எப்படின்னா அத்தனை பிரச்சனைகளை பார்த்து ஃபேஸ் பண்ணதுனால தான் எக்ஸ்பீரியன்ஸ், புரியுங்களா? நான் வந்து நிறைய பேர் வருவாங்க, ஒர்க் வருவாங்க, நான் வந்து 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிம்பாங்க. சரி, 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன பண்ணீங்க அப்படின்னா 6 மாதம் 6 வருஷம் வீட்டில் தான் உட்காந்துருந்தேன். அதெல்லாம் 10 வருஷம் படித்து 10 வருஷம் ஆச்சு. ஸோ அப்படி எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. அந்த ப்ராப்ளத்தை அவங்க எத்தனை வாட்டி ஃபேஸ் பண்ணியிருக்காங்களோ அதில் தான் எக்ஸ்பீரியன்ஸ்னு வருது. ஸோ உங்களுக்கு டவுட்டாக இருக்குது, ஒரு டாக்டர்கிட்ட போகிறீங்க, டவுட்டாக இருக்குது, டாக்டர் சொல்கிறது உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். சரி, ஒருத்தர் சொல்கிற விதங்கிறது சில பேருக்கு புரியும், சில பேருக்கு புரியாது. நான் சொன்ன மாதிரி இப்போ அஜீரணங்கிறது வந்து சில பேர் உபசம்பாங்க, ஏப்பம் வருத மாதிரி இருக்குமாங்க, அவங்க சொல்ல தெரியாது. அது மாதிரி சில பேர் சொல்கிறது எனக்கு புரியாமல் இருக்கலாம். இப்போ நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியாமல் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் சொல்கிறது தப்புன்னு கிடையாது. ஸோ நமக்கு புரிஞ்ச மாதிரி இன்னொருத்தர் கூட போய் கேட்டுக்கலாம். அதான் இன்னொருத்தர் ஒப்பீனியன் வாங்கிக்கோங்க. ஆனால் உதாசீனப்படுத்திடாதீங்க, அதுதான் இங்கே சொல்ல வர்றது.
ம் ம் சரி டாக்டர், இப்போ இந்த அசிடிட்டிங்கிற ஒரு ப்ராப்ளம் இருக்குல்ல டாக்டர், லைட்டாக நெஞ்சு எரியிற மாதிரி இருக்கு. இப்போ இன்னொரு சிக்கல் இருக்கு. இப்போ என்னன்னா லைட்டாக நெஞ்சு எரியுது, சாப்பிட்டா சரியாயிருது.
ம் ம் ஓகே.
இன்னொரு கேட்டகரி எப்படின்னா சாப்பிட்டதுக்கு அப்புறம் நெஞ்சு எரியுது. இப்படி ரெண்டு கேட்டகரியா இது வந்துருது. இப்போ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம போய் டாக்டர்கிட்ட போய் கேட்கும்போது அவங்க ஒரு 15 நாளைக்கு இந்த மாத்திரையை போடுங்க, இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ம் ம்
ஸ்கேன் எடுக்கணுமா நம்மளா கேட்டால் கூட இல்லை, ஸ்கேன்லாம் தேவையில்லை, 15 நாள் பாருங்க, இல்லை ஒரு 5 நாளைக்கு மாத்திரை பாருங்க, சரியாயிருச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது ஒரு சின்ன விஷயம் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ம் ம்
இப்போ இந்த சாப்பிட்டோட எனக்கு சரியாகுது, அது வரைக்கும் நெஞ்செரிஞ்சுக்கிட்டே இருக்குங்கிறது என்னது?
ம்
இல்லை சாப்பிட்டதுக்கு அப்புறமா எனக்கு நெஞ்செரிய ஆரம்பிக்குதுங்கிறது என்னது?
சரி, இப்போ உணவு குழாயின்னு பார்த்தோம்னா நம்ம இந்த நெஞ்சு இந்த இடத்துல தொந்தரவு வர்றதை பற்றி பார்க்குறோம்ல.
இப்போ மன்னிக்கணும், நான் அது இன்னொரு கேள்வியும் தொடர்ந்துடுறேன்.
ம் ஆ சரி.
இப்போ இதுக்கும் இந்த பித்தப்பை இதுல கல் உருவாகிறது, இந்த பித்தப்பை செயலிழக்கிறது, இதுக்குமான தொடர்பெல்லாம் ஏதாவது இருக்கா?
ம்
ஏன்னா எல்லாமே நம்ம உணவு ட்ராக்ட் எல்லாம் போறதுனால சொல்ல வரேன்.
உணவு ஆமாம். ஸோ இப்போ நம்ம உணவு ட்ராக்னு எடுத்தோம்னா அப்பர் ஜிஏன்னு சொல்லுவோம். அதாவது மேல் பக்கம் உள்ள குடல், சரிங்களா? அப்புறம் நடுக்குடல், சிறுகுடல், அப்புறம் மலைக்குடல் இருக்குது. இப்போ முன்குடல் அந்த அப்படிங்கிறது ஈசோபேகஸ்ன்னு சொல்லுவோம், வாயிலேருந்து.
ஈசோபேகஸ்.
அதுலேருந்து ஸ்டொமக்னு ஒன்று இருக்கும். ஸ்டொமக் முடிகிற இடத்துல தான் அந்த பித்தப்பை டியூப் வந்து ஜாயின் ஆகிற இடம், சரிங்களா? ஸோ இந்த இடத்துல உள்ள சிம்டம்ஸ் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று ஓவர்லேப் ஆகும், புரியுங்களா? ஒரே ஒரு சிம்டம்ஸ் ஒரே ஒரு தான். வயிறு எரிச்சல் இருந்தால் வயிறு புண்ணு தான் அப்படின்னு கிடையாது, அதுக்கு மற்ற காரணமும் இருக்கலாம், புரியுங்களா? ஏன்னா பித்தப்பை குடல் ரெண்டும் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. மிச்ச மாதிரி உங்களுக்கு அசிடிட்டி பிரச்சனையும் இந்த அஜீரண பிரச்சனையும் ஒன்றுக்கு ஒன்று ஓவர்லேப் ஆகலாம், சரிங்களா? ஸோ அதனால கூட உங்களுக்கு வலி வரலாம். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு மெயின் காரணம்னு பார்த்தீங்கன்னா ஃபுட் ஹேபிட்ஸ் தான். உங்களுக்கு அசிடிட்டியாக இருக்கலாம், அல்சராக இருக்கலாம், வரதுக்கு மெயின் காரணம் ஃபுட் ஹேபிட்ஸ். லேட் நைட் சாப்பிட்றது, சரிங்களா? அப்புறம் அன்டைமில் சாப்பிட்றது, இதுதான் மெயின் காரணம். இது நார்மலாக வந்து கேஸ்ட்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வயிறுல புண்ணு இருக்கலாம் அப்படின்னு. ஸோ அதுக்கு சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலே நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வாரமோ 10 நாளோ மாத்திரை சாப்பிட்டாலே சில பேர் செட்டில் ஆகிடும்.
ம்.
திரும்பி வரதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் திருப்பி அந்த உணவு பழக்கத்தை ஒழுங்காக மேனேஜ் பண்ணல அப்படின்னா அது வரும். இதுக்கு வந்து உடனே ஸ்கேன் பண்ணுமா வேணாமா? அதான் நான் அப்பயே சொன்னேன் உங்கள்கிட்ட. ஒரு ப்ராப்ளம் இருக்குது, நீங்கள் பக்கத்தில் டாக்டரை பார்க்குறீங்க, ஒரு மருந்து மாத்திரை கொடுக்குறாங்க அப்படின்னா அது திரும்பி உங்களுக்கு ரெக்கரன்ஸ் ஆகுதுன்னா கண்டிப்பாக அவங்களே சொல்லுவாங்க. ஒரு எண்டோஸ்கோப்பின்னு வாயில டியூப் விட்டு பார்க்க சொல்லுவாங்க, இல்லை நார்மல் ஸ்கேன் எடுக்க சொல்லுவாங்க. இது ரெண்டுமே வந்து வயிறு இந்த இடத்துல தொந்தரவு இருந்துச்சு அப்படின்னா அதை பார்க்க சொல்லுவாங்க. இது ரெண்டுமே காமனாக பார்க்க சொல்றது தான். இது சில பேருக்கு கேஸ்ட்ரைட்டிஸ்ங்கிறது ரெகுலராகவே போயிருக்குது, நிறைய பேர் பார்க்கணும். சின்னவங்களுக்கே இருக்குது, 18 வயசு 20 வயசுலேயே இருக்குது.
ஆமாமா.
ஸ்ட்ரெஸ் இன்டியூஸ் கேஸ்ட்ரைட்டிஸ்னு ஒன்று இருக்குது. அதாவது ஸ்ட்ரெஸ், எனக்கு ஸ்ட்ரெஸ் இருந்தாலே இந்த மாதிரி புண்ணு வரும். லேட் நைட் ஷிஃப்ட் பார்க்குறவங்க நிறைய பேர் நாங்கள் மீட் பண்ணுறோம். நைட்டெல்லாம் ஷிஃப்ட் பார்க்குறாங்க. அது வந்து ஓவர்சீஸில் ஒர்க் பண்ணுறாங்களா இருக்காங்க, இங்கே ஒர்க் பண்ணுறாங்க கால் சென்டரில் நைட்டெல்லாம் ஷிஃப்ட் பார்க்குறாங்க. அவங்க வந்து அவங்க டைமிங்கே பார்த்தீங்கன்னா நைட்லாம் முழிச்சிருக்காங்க, காலையில் தூங்குறாங்க. காலையில் முழுசாக தூங்குறாங்களான்னா அதுவும் கிடையாது. ஒரு 4 மணி நேரம் தூங்குறாங்க, அப்புறம் எந்திரிச்சிடுறாங்க. ஏன்னா வீட்டில் பசங்களை கொண்டு போய் விடணும், அவங்க வீட்டில் இருக்கவங்க ஹெல்ப் பண்ணணும், இந்த மாதிரி இருக்குது. ஸோ அப்போ என்ன ஆகும்னா அவங்களுக்கே அறியாமல் அது வந்து ஸ்ட்ரெஸ் உருவ ஆரம்பிக்கும். தமிழில் ஒரு சொல் இருக்குது, அதாவது கல்லை தின்னாலும் கரையிற இது, ஓடுற பாம்பு மிதிக்கிற வயசும்பாங்க. அது அந்த வயசுக்கு மட்டும்தான் அது உகந்தது. அதை தாண்டிடுச்சுன்னா கஷ்டம். 18 வயசுல நான் இவ்வளோ நேரம் உழைச்சேன், 20 வயசுல நான் இவ்வளோ நேரம் உழைச்சேன் அப்படின்னா 25 வரும்போது இது வந்து உதைக்க ஆரம்பிக்கும்.
குறையும்.
அதுதான் பிரச்சனை. ஸோ லாங்குவிட்டி வந்து வேணும். நான் வந்து 30 வருஷம் 40 வருஷம் இருக்க வரையும் வாழ்ந்துட்டு போறேன் அப்படின்னு இல்லாமல் நான் 50 வருஷம் 60 வருஷம் இப்போ நினைக்கிறேன் 60 வருஷம் தாண்டுங்கனாலே எல்லாரும் ஐயோ 60 வருஷம் தாண்டுமா அப்படின்றாங்க. ஸோ லாங்குவிட்டி நீங்கள் வேணும் அப்படின்னா சின்ன சின்ன சேஞ்சஸ் தான் லைஃப்ல நம்ம தான் மாற்றிக்கணும். ஸோ அதுதான் மெயின் காரணம் அந்த அசிடி வரதுக்கு. நான் சொல்ல வந்த மெயின் காரணம் லேட் நைட்டில் சாப்பிட்றது, படுக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிட்றது, போல அந்த லைஃப் ஸ்டைலில் என்ன நீங்கள் பண்ணுறீங்க.
அந்த ஹோலா நம்ம லைஃப் சைக்கிள். இன்னைக்கு காலையில நான் லிஃப்ட்ல வந்துகிட்டு இருக்கும்போது, ஒரு பக்கத்து ஆஃபீஸ்ல இருக்க ஒரு 2 பேரு பொண்ணுங்க பேசிக்கிட்டு வர்றாங்க.
ம் ம் ம்
நைட்டு தூக்கமே பத்த மாட்டேங்குதுடி அப்படின்னு.
ம்
அவங்க அதுக்கு சொல்றாங்க, என்ன செய்றது, லேட்டா போறோம், அப்புறம் இத்தனை மணிக்கு வர்றோம், என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. இது நம்ம காதுல விழுகுது. அப்ப அந்த தூக்கம் பத்த மாட்டேங்குதுங்கிறதெல்லாம் இதுல ஒரு காரணமா வரக்கூடும்ல.
அதான் சொன்னேன், இது ஒரு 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 சைக்கிள், ஒரு சர்க்கிள் மாதிரி, சரிங்களா? அது இது எல்லாருக்குமே நடக்குதுங்க. இப்போ டாக்டர் சைட்லையும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எங்களுக்கும் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்குது. இப்போ லேட் நைட் நேற்று என்னாலும் ஆப்ரேஷன் பண்ணி முடியும் போது 2 மணி ஆச்சு. இப்போ காலைல 9 மணிக்கு வந்துடுறோம்.
ம், ம், ம்.
ஸோ இந்த ப்ராப்ளம் எல்லாருக்குமே இருக்குது. இதை நம்ம எப்போ நம்ம நமக்கு தெரியணும் என்ன நம்ம எப்படி நம்ம ஸ்டாப் பண்ணணும், எந்த வயசுலையாவது ஏதோ ஒரு வயசுல.
ஆனா அதை கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கணும் கரெக்டா.
இப்போ முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்ல ரிட்டையர்மெண்ட்னு ஒன்று இருக்கும், சரிங்களா?
ஆமா.
இப்போ கவர்மெண்ட் ஜாப்பை தாண்டி உள்ள யாருக்குமே ரிட்டையர்மெண்ட்னு ஒன்று கிடையவே கிடையாது, சரிங்களா?
கிடையாது, கிடையாது, கிடையாது.
நம்மளா ரிட்டையர் ஆகிட்டா மட்டும்தான் உண்டு.
ஆமா, ஆமா.
அது மாதிரி நம்மளாக தான் நம்மளை வந்து மினிமைஸ் பண்ணிக்கணும் சில இதெல்லாம்.
சரி பண்ணிக்கணும்.
அட்லீஸ்ட் ஜங்க் ஃபுட்ஸை ஸ்டாப் பண்ணுறதை அவாய்ட் பண்ணலாம்.
மகிழ்ச்சி. சரி, சரி.
வீட்டு சாப்பாடு சாப்பிட்றது பெட்டர். அதை தாண்டி லேட் நைட்டில் சாப்பிட்றது அதை அவாய்ட் பண்ணலாம்.
ம், ம்.
தூக்கம் வரலன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபோன் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்க்ளூடிங் நானுமே பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுக்கணும். ஃபோன் எடுத்தோம் அப்படின்னா அப்படி போயிட்டே இருக்குது. இப்போ நம்ம நிகழ்ச்சியே வந்து நல்லா இருக்குது, அடுத்தடுத்தது இது பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ அதுவே ஒரு தூண்டுகோலாக போயிடுது. ஸோ தூக்கத்தை தாண்டி அதை நம்ம ஷேர் பண்ணுறோம். ஸோ நம்ம என்ன பண்ணால் ஒரு லேட் நைட்டில் வந்து இதுக்கு மேலே ஃபோன் பார்க்க மாட்டோம். நம்மளா ஒரு குறிக்கோள் எடுத்துட்டு ஆஃப் பண்ணி வச்சோம்னாலே போதும்.
எடுத்துக்கிட்டா தான் நம்மளை நம்ம பார்த்துக்கிட்டா சரியா வந்துரும்.
ஆமாம்.